வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். பொதுவாக இன்னைக்கு ரங்கநாதர் தாயார் பார்த்திங்கன்னா ராமானுஜரை பற்றி பார்க்குறோம். ஸ்ரீரங்கம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மை பெற்றது. அது முன்னாடி இருக்கிற ராஜகோபுரம் தென்னிந்தியாவிலேயே உயரமானது. இப்படி அந்த கோயிலுக்குன்னு பல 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 சிறப்புகள் இருக்குது. ஒன்று ரெண்டு இல்லை, இன்றைக்கும் நான் முழுசாக சொல்ல முடியாது. அதில் நூற்றில் ஒரு பகுதி ரெண்டு பகுதி தான் சொல்ல முடியும். இந்த ரங்கநாதருக்கு மேலே இருக்கிற தங்க கோபுரம் யாரும் உருவாக்கியதற்குண்டான முழுமையான தகவல் கிடைக்கல. இருப்பினும் எப்படி அப்படின்னா, எப்படி அங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த ரங்கநாதருக்கு மேல்கூரம் தங்கத்தில் தான் தேவை இருக்கணும் அப்படின்னு நினச்சி பிரம்மா உருவாக்கி பாற்கடலில் விட்டுட்டதா சொல்கிறாங்க. பாற்கடலில் இருக்கிற அதை ஆஞ்சநேயர் கூட தூக்கிட்டு வர முடியல, கொஞ்சம் வெயிட்டாக தான் இருக்குது. அவரால் நினச்சா முடியாது இருந்திருக்க வாய்ப்பில்லை. எது எதுக்குன்னு கடவுள்களுக்குன்னு சில விதிகள் இருக்கு இல்லையா? அப்போ என்னன்னா, இது கருடாழ்வார் தான் சுமந்துட்டு வந்து அங்கே வைக்கணுங்கிறது மாதிரி ஒரு விதி. அவராலையும் தூக்க முடியல. அவர் இதற்காக தவம் இருந்து சக்தி பெற்று அங்கே கொண்டு வந்து சேர்த்தனதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பிரமிப்பு. என்னென்னா, இதெல்லாம் ஒரு உண்மையா அப்படின்னா நிறைய நம்ம நம்ப முடியல, உண்மைதான். இப்போ ஒரு பேச்சுக்கு ஆண்டாள் தாயார் இவங்க சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்றாங்க. இன்றைக்கும் ஒரு சில நாட்களில் அவர் சூடி கொடுத்து ஸ்ரீரங்கத்துக்கும் அந்த மாலை வருது, திருப்பதிக்கு கூட போகுது. இன்னைக்கு காலகட்டங்கள் இன்னைக்கு காலகட்டங்களில் நாம் தொடர்ந்து சொல்கிற மாதிரி நிறைய வித்தியாசங்கள் எதையாச்சும் நாம் பார்த்திங்கன்னா உருவாக்கணுன்னா அதுக்கு உபகரணங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுது. இப்போ ஒரு பதார்த்தம் நாம் வந்து குளிர் சாதன பெட்டியில் வச்சுட்டா கெடலை. இன்றைக்கி ஆண்டாள் தாயார் சூடி கொடுத்த மாலையை இன்றைக்கி திருப்பதிக்கு கொண்டு போகணுன்னா குளிர் சாதன பெட்டியில் வச்சிடலாம், அங்கே எடுத்துக்கிட்டு போகலாம். வண்டி வாகனங்கள் விரைவாக சென்று அங்கே அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இன்னைக்கு. ஆனால் ஆயிரம் வருடத்துக்கு முன்பு என்ன இருந்துச்சு? அவங்க சூடி கொடுத்ததை அங்கே கொண்டு போகணுன்னா எத்தனை நாள் ஆகும்? மேலும் அவருக்கு போய் அணிவிக்கிற வரைக்கும் அந்த ஒரு பூ கூட வாடுவதில்லையா? இது நடந்திருக்குது தானே. ஆக இப்போ இதுக்கு என்ன சொல்லுவீங்க? நீங்கள் ஒரு சாதாரண பூவை எடுத்து அங்கேருந்து கட்டி நீங்கள் அங்கே கொண்டு போய் பாருங்கள், வாடி போயிருக்கும். ஏன்? அது வந்து அந்த ஒரு மாதிரி ஆகி துர்மணம் கூட வீசுறதுக்கு ஒரு வாய்ப்பு. தாயார் சூடி கொடுத்தால் அங்கே கொண்டு போய் சேர்த்துற வரைக்கும் அன்னைக்கும் கெடலை, இன்னைக்கும் கெடலை. அன்னைக்கு பத்து நாள் வரைக்கும் ஆகிறதுக்கு வாய்ப்பு, இன்னைக்கு ரெண்டு ஒரு நாளில் கொண்டு போயிடுறாங்க. அப்போ தன்னை மீறிய ஏதோ ஒரு சக்தி அங்கே இருக்குதுன்னு தானே அர்த்தம். அப்போ பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்போ இதை விட இன்னும் அந்த கோயிலை பற்றி, அதாவது அந்த ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா, அங்கே ராமானுஜர் இருந்திருக்கார். ராமானுஜரை பற்றி சொல்லணுன்னாலும் பல சொல்லலாம், ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரக்கணக்கில் சொல்லலாம். அவர் ஒரு சிறந்த பக்தர், பெருமாள் மேலும் பக்தி கொண்டவர், சிறந்த மனித நேயம் கொண்டவர், நுண்ணறிவு மிக்கவர். ராமானுஜர் ஆதிசேஷன் அம்சம், அது வே அது ஒரு தனி. இந்த ராமானுஜர் அவருடைய குருநாதரே இவர் காலில் விழுந்து வணங்கிய அளவுக்கு இவருடைய நடத்தை இருந்திருக்கு அப்படின்னா அது ஒரு சாதாரணம் கிடையாது இல்லையா? சாதாரணமே கிடையாது. அப்போ என்னன்னா அந்த காலத்து குருநாதர்கள்லாம் இந்த காலத்து குருநாதர்கள் மாதிரி கிடையாது. அவர்களும் நற்பண்பு மிக்கவர்களாகத்தான் இருந்திருக்கணும். அவரே இவருடைய நற்பண்பை பார்த்துட்டு இந்த மாதிரி இருந்திருக்கிறார். அது இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். இவர் வெங்கடாஜலபதி ப அதாவது பெருமாள் பக்தர். பெருமாளும் இவருக்கு எப்படி துணை புரிந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன கதை.
ராமானுஜர் சின்ன வயசுலேயே தனது மனைவியை இழந்தவர். இவர் மேல் பக்தி கொண்டவர். மேலும் பார்த்திங்கன்னா இவருடைய விஷயங்கள் குருநாதரையும் வியக்க வைத்தவை. மேலும் பார்த்திங்கன்னா இப்படியெல்லாம் அவர் பெரிய நல்லதையெல்லாம் பெற்று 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 வளரும்போது அந்த ஸ்ரீரங்கனா ஸ்ரீரங்கம் கோயிலுக்கே முதன்மையானவராக வந்துட்டார். அவர் தான் அங்கே அப்படிங்கிற மாதிரி. அது வந்து ஹெட்வெயிட்லாம் அவருக்கு எதுவும் கிடையாது. பக்தி, நற்பண்பு, இதுதான் ஒழுக்கம், இப்படி தான். ஒரு சமயம் இதெல்லாம் எப்போ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. ஏன்னா அவரே பார்த்திங்கன்னா ஆயிரமாவது ஆண்டு கொண்டாடிக்கிட்டு தானே இருக்காங்க. ஆயிரத்தி சில்லறையே வந்துருச்சு. இதில் இன்னொன்று குறுக்க சொல்லிடுறேன். அவர் அங்கே உக்காந்துருக்கிறவர் அவருடைய உண்மையான உடலைத்தான் நாம் தரிசிக்கிறோம். அந்த உடல் தான் அவர் வந்து இறக்கும்போது இந்த உடலுக்கு இந்த சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு பூசுங்க அப்படிங்கிறத அவர் சொல்லிட்டு போயிருக்கிறார். இன்றைக்கி அதை செய்கிறாங்க. அவர் எந்த இதில் உபயோகப்படுத்த சொன்னாரோ அதையே பண்ணுறதுனால அவருடைய உடல்கள் இன்னும் அப்படியே இருக்குது. நீங்கள் அப்படியே நீங்கள் போகும்போது கூட்டம் குறைவாக இருந்தால் அந்த ஐயருங்கிட்ட ஒரு இருபதோ முப்பதோ கொடுத்து டீட்டெயில் சொல்லுங்க அப்படின்னா அந்த தீபத்தை பெருசாக்கி காட்டி அப்படியே காட்டுறாங்க. இந்த இடமெல்லாம் மனிதர்களுக்கு இருக்கும் தோல் போலவே இருக்குது, நெகங்கள் இருக்குது, இப்படிலாம் இருக்குது. அவர் வந்து அங்கே வந்து சிலை கிடையாது. சரி, கதைக்கு வந்துடலாம். அந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இவர் அந்த கோயிலில் முதன்மையானவராக வந்துட்டார். திருச்சியில் ஒரு பெண்மணி, மோர் விற்கிற பெண்மணி, மோர் வந்து அன்னைக்கு விற்கலை அந்த அம்மாவுக்கு. அது இயல்பு தானே. அப்போ இன்றைக்குன்னா அது ஃப்ரிட்ஜில் போட்டுடலாம், நாளைக்கு எடுத்து விற்றுடலாம். அன்னைக்கு ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா? என்ன இன்றைக்கி ஒன்றுமே விற்கலை. சரி, இந்த ஸ்ரீரங்கம் கோயிலில் தான் நிறைய ஐயருங்க இருக்காங்க, வேலையாட்கள் இருக்காங்க, அவங்களுக்கு போய் கொடுத்துடலாம் அப்படின்னு போகும்போது முதன்மையான ராமானுஜர்கிட்ட அனுமதி பெறணும். ஐயா, இந்த மோரே விற்கலப்பா, எல்லாம் இங்கே நான் கொடுத்துட்டு போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்லியிருக்குது. சரி, கொடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மோர் விற்கிறதுனா எப்படி இருக்கும்? சாயந்தரம் ஆகிடும் இல்லையா? அது சாயந்தரம் வரைக்கும் விற்கலன்னா தானே இந்த அம்மா இந்த மாதிரி செய்யும். சரின்ட்டு இந்த அம்மா உள்ளார போய் ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு, டம்ளரை கழுவி கழுவி ஒவ்வொருத்தருக்காக கொடுத்துட்டு இவர் ரிட்டன் வரத்துக்கு முன்னாடி ராமானுஜர் அங்கே இல்லை. அவ்வளோ பெரிய இடத்தை பிடித்த ஒட்டி கூட அவர் தினசரி பிச்சை எடுத்து தான் சாப்பிட்ருக்கார். கோயிலிருந்து பத்து பைசா அவர் எடுத்துக்கிறது இல்லை. அவர் வேணும்னா எவ்வளோ வேணாலும் அனுபவிச்சிருக்கலாம், அதை செய்யலை. சரி அப்படின்ட்டு பிச்சை எடுத்துக்கிறதுக்கு போயிட்டார். இவருக்கு அடுத்தவர்கிட்ட அந்த மோர்க்காரமாக வந்தால் இந்த காசை கொடுத்துரு அப்படின்ட்டு போயிட்டார். இவர் போயிட்டார். அந்த அம்மா வெளியே வரும்போது அந்த இவருக்கு அடுத்தபடியாக நின்னவர், இந்த அம்மா இந்த காசு உனக்கு அவர் கொடுத்துட்டு போக சொன்னார் அப்படின்னு கொடுத்ததுக்கு அந்த அம்மா வாங்கலை. எனக்கு மீதி இருந்ததை தான் நான் உங்களுக்கு கொடுத்தேன், அதனால் நான் இது விற்கிறதுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. நீ எதை நினச்சி கொடுத்தியோ அவர் காசை என்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாரு, உனக்கு கொடுக்கலன்னா அவர் கோவிச்சுக்குவார். அவர் கோவிச்சுக்கிறதுலேயும் அர்த்தம் இருக்கும். ஏன்னு கேட்டால் இந்த வேலை முடிஞ்சிடுச்சு, தினசரி வர வருவாய் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அவர் பெருமாள்கிட்ட ரங்கநாதர்கிட்ட போய் சொல்லி முடிச்சிருப்பார். அதில் மாற்றமே பண்ண மாட்டார். இன்றைக்கும் கூட கோவிலின் வரவு செலவுகளை ராமானுஜர்கிட்ட சொல்லிட்டு ராமானுஜர் வந்து பெருமாள்கிட்ட சொல்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குது அந்த கோயிலில். நீ என்ன சொன்னாலும் சரி, நான் வந்து காசை வாங்கிக்க மாட்டேன் அந்த அம்மா சொல்கிற அந்த அம்மா சொல்லுது. ரெண்டு பேருக்கும் தர்க்கம் வந்துருச்சு. சரி, எங்கே அவர் இருக்கிறார்? இந்த மாதிரி எங்கேயாச்சும் பிச்சை எடுத்துக்கிட்டு இருப்பார், எடுத்துக்கிட்டு இருக்கிற எந்த இடமா இருக்கும், இந்த மாதிரி இடத்துல தான் போய் எடுப்பார், வா போகலாம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவும் அவரும் போகிறாரு. போகும்போது வழியிலேயே பிச்சை எடுக்கிற இடத்த கண்டுபிடிச்சி அங்கேயே தர்க்கம் பண்ணுது அந்த அம்மா. அவர் அங்கே சொல்கிறார், வரவு செலவை முடிச்சாச்சு, வந்து நான் பெருமாளுக்கிட்ட சொல்லிட்டேன், இதில் இனிமேல் வாங்கி வைக்க முடியாது அப்படின்னு சொன்னால், இந்த அம்மா எனக்கு இது வீணாக போயிடுன்னு தான் நான் கொடுத்தனே தவிர விற்கிறதுக்காக இல்லை. ரெண்டு பேருக்கும் பெரிய தர்க்கம் வந்துடுது. மறுபடியும் நீ வீதியில் நின்றுட்டு என்னத்துக்கு, கோயிலுக்கே போகலாம் வா அப்படின்ட்டு கோயிலுக்கு போய் இவர் என்ன சொன்னாலும் அந்த அம்மா கேட்கல. அந்த அம்மா இவர் வந்து இவரை இவர் வந்து இவரை எப்படி நினச்சிட்டு இருக்கார், சாதாரண மானுடன் தான் நினச்சிட்டு இருக்கார். ஏன்னா அந்த மாதிரி இருக்கிறவங்க அப்படி தான் நினச்சிக்குவாங்க. உண்மையாகவே அவர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கார். இந்த அம்மா அவரை பெருசாக நினச்சிக்கிட்டு சொல்லுது, சரி ஏழுமலையானுக்கு, அதாவது திருப்பதி ஏழுமலையானுக்கு நீ ஒரு லெட்டர் எழுதி கொடு, இந்த அம்மா இறந்துட்டா சொர்க்கத்தில் சேர்த்துடு அப்படின்ட்டு. இவர் சிரிக்கிறார், நான் சாதாரண மானுடன், அவர் எவ்வளோ பெரிய கடவுள், நான் லெட்டர் கொடுத்தா அவர்கிட்ட நீ எப்படி போய் சேர்க்க முடியும், நான் தான் கொடுக்க முடியுமா, அவர்கிட்ட தான் போய் சேருமா, இந்த கதையெல்லாம் வேண்டாம், ஒன்று பணம் வேணாம், என்னை விட்டுரு, பணம் கொடுக்குறேன்னா வாங்கிக்கிறேன், எனக்கு லெட்டர் கொடுத்தா அப்படின்னு எவ்வளோ தர்க்கம் பண்ணாலும் மாறல. சரி, அவர் ஒரு சீட்டை எடுத்து இந்த அம்மா இறந்தா பரமபதம் சேர்த்துடுங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டரை கொடுத்துட்டார். இந்த அம்மாவுக்கு ஒரு சந்தோஷம், இந்த வியாபாரத்தையே விட்டுட்டு திருப்பதி கிளம்பிடுச்சு. திருப்பதிக்கு போயிட்டு அப்பயும் அங்கே அன்னன்னைக்கு தகுந்த மாதிரி கூட்டம் இருக்கும் இல்லையா, இன்னைக்கு மாதிரி இல்லைனாலும் அன்னைக்கும் கூட்டம் இருக்கும். அன்னைக்கு நிலைமையில் இந்த அம்மா போய் முன்னாடி ஆள் வரைக்கும் உள்ளார விட்டாங்க, இந்த அம்மாவை நிறுத்திட்டாங்க. இந்த அம்மா கிட்ட நாளைக்கு தாம்மா தரிசனம் அப்படின்ட்டாங்க. ஏய்யா என்ன ஒரு ஆளை உடியா, நான் திருச்சியிலேருந்து வந்திருக்கேன், என்ன பண்ணனாலும் ரூல்ஸ் ரூல்ஸ் தான், உள்ளார இருக்கிறவங்க வெளியே வந்தால் அங்கே கோயிலுக்கு உண்டான பூஜைகள் பண்ணிட்டா நாளைக்கு தான் திறப்போம், ஒன்றை உள்ளார விட முடியாது, நீ நாளைக்கு தான் அப்படின்னு. ஆனால் அன்னைக்கெல்லாம் களைஞ்சு போயிடலாம். எல்லாரும் போயிட்டாங்க. இந்த அம்மா மறுபடியும் அங்கேயும் இங்கே மாதிரியே தர்க்கம் பண்ணுது, வேலையாகலை. எல்லாத்தையும் வெளியே அனுப்பிச்சிட்டு அவங்க பூஜை புனஸ்காரத்தை முடிச்சுட்டு அவங்க எல்லாம் போயிட்டாங்க.
மா இந்த அம்மா தர்க்கம் பண்ணிட்டு இந்த அம்மா அங்கேயே இருக்குது, நீ என்னமோ பண்ணிக்க நாளைக்கு தான் அப்படின்ட்டு எல்லாம் போயிட்டாங்க. அவங்க காலையில் நடைய திறக்கிறதுக்கு வெளியே வந்தால், அங்கே அங்கே வந்தால் இந்த அம்மா வாசலில் இறந்து கிடக்குறாங்க. எல்லாத்துக்கும் ஷாக். இறக்குற அம்மா இல்லையே, அந்த அம்மா நேற்று நல்லா தானே பேசிச்சு, இந்த அம்மா பேச்சு உடம்பெல்லாம் பார்த்தா இறக்குற அம்மா இல்லையே, என்னடா இது சோதனை அப்படின்ட்டு அதை அகற்றிட்டு அதுக்குண்டானதை செஞ்சுட்டு பூஜைகள்லாம் பண்ணிட்டு உள்ளார போனால், வேங்கடவான்கிட்ட போனால் இந்த அம்மா கையில் வச்சுருந்த லெட்டர் அவர்கிட்ட இருக்குது. எப்படி ராமானுஜருடைய அவருடைய இது எப்படி பார்த்தீங்களா? அப்போ அப்படியே எல்லாரும் வியந்து போயிட்டாங்களாம். லெட்டரை பார்த்தா இவர் தான் கொடுத்துருக்குறாருன்னு தெரிஞ்சு. இந்த நிகழ்வுலேருந்தே அந்த அம்மாவுக்கு சொர்க்க பிராப்தி கிடைத்திருக்குன்னு தெரிய வருது இல்லைங்களா? ஆக ராமானுஜர் அப்படிங்கிறவர் அவ்வளோ சிறப்பு குடையவர். ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் அவருக்கு தனித்த சன்னதி இருக்குது. இன்றைக்கும் பெருமாளுக்கிட்ட நீங்கள் எது வேணாலும் கேட்டு வாங்கலாம். இவர்கிட்டையும் போய் நான் சொல்கிறத எனக்கு நடத்தி கொடுங்க அப்படின்னா இவர் செய்ய முடியும்னு நினைக்கிறது இல்லை. இவர் அன்றாடும் போய் பெருமாளுக்கிட்ட சொல்லிட்டு வருவாராம், இந்த மாதிரி ஒரு பக்தர் வந்து கேட்டார் நடத்தி கொடுங்கன்ட்டு. அவர் நடத்தி கொடுங்கன்னா அவர் நடத்துவார் இல்லைங்களா? ஆக போகும்போது இவரையும் கும்பிடுங்க, உங்களுக்கு பெருமாளுடைய அருள் கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துருங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து செய்யுள் தளபதியாகும் தகுதி படைத்தவன். இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் பாக்கியத்ததிபன் நாலாம் அதிபன் இவர்கள் தானும் தீர்க்கமாய் சுபரோடாகி சேர்ந்து வாழ்ந்திருந்ததானால் ஆக்கமாய் பலத்தை நல்கும் அணிபடைக்கு அதிபதினாக்கும் சீக்கிர கதியாம் சென்ற இடம் தனில் செயலாக்கும் என்னே சொன்னது செய்யுள். இதனுடைய பொருள், ஒன்பது குடையவனும் நாலு குடையவனும் சுபர்களின் சேர்க்கையோடு நல்ல ஸ்தானத்தில் அதிபலம் பெற்று நின்றிருந்தால் அந்த ஜாதகன் சக்தி மிக்கவனாகவும் ஒரு படைக்கே தலைவனாக கூடிய தகுதி படைத்தவனாகவும் எந்த விஷயத்திலும் வெற்றி பெறுபவனாகவும் வாழ்ந்திருப்பான் அப்படின்றாங்க. நல்ல விஷயம். இது கிடைக்குதுன்னா முன் ஜென்மத்தில் நல்லதை செய்யாமலா இது கிடைக்கும்?
பார்த்தீங்கன்னா போன ஜென்மத்திலும் கூட படை வீரனாக இருந்திருப்பான். தளபதிக்கே ஐடியா கொடுத்து இந்த படையை தளபதி வெற்றியாக மாற்றி அரசரே மகிழ்ச்சிப்படியாக நடந்திருக்கும். அப்போ இவனுடைய ஏதோ ஒரு செயல் இவனது அதிகாரி போல இருக்கிற தளபதிக்கும் நல்லது நடக்குது, மன்னனே மகிழ்ச்சி கொள்கிறான். மன்னனே மகிழ்ச்சி கொள்கிறாங்கன்னாக்கா அங்கே ஒரு தகுதி இருந்திருக்குன்னு அர்த்தம். தகுதி இருந்திருக்குதுன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்பு இங்கே இருக்குதுன்னு அர்த்தம். எதிரிகளே இவங்களுக்கு தோன்றாமல் கூட இருந்திருக்கலாம். அப்படி ஏதாச்சும் சண்டை வந்திருந்தால் இவங்க வெற்றி கூட பெற்றிருக்கலாம் இல்லையா? அப்போ இதெல்லாம் இந்த வீரனையே சேரும். இந்த ஜென்மத்தில் இவன் தளபதி ஆகிட்டான். அப்போ இன்னைக்கு தளபதி இல்லை அப்படின்னா கூட அரசாங்கத்தையே வழி நடத்துறதுக்கும் ஒரு சில ஆட்கள் இருந்திருக்கிறாங்க, நியமிக்கப்படுறாங்க. அப்படி ஒரு பதவி கிடைக்கலாம் இல்லையா? அப்போ இதெல்லாம் முன்கூட்டியே தெரிந்து நாலு குடையவனையும் ஒன்பது குடையவனையும் இவர்களோடு எந்த சுபர்கள் சேர்ந்திருக்கிறாங்களையோ அவங்களையும் அவங்களுடைய பிரஸ்தேக ஸ்தலங்களையும் கும்பிட கும்பிட, மேலும் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட கும்பிட இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்தை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒன்பது குடையவர் நாலு குடையவர் இந்த மாதிரி வலிமை பெற்றிருக்குன்னா இந்த மாதிரி தளபதி ஆகணும்னா இவங்க முன்கூட்டியே தெரிஞ்சு அதற்குண்டான மாதிரி கடவுளை கும்பிட்டா கிடைக்கும், நடக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து ஸ்டிவி கூறிய வைரவரி. சோகம் எனும் பறவைகள் உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க இயலாது. ஆனால் அவை உங்கள் தலையிலேயே கூடு கட்டி வாழ்வதை தவிர்க்கலாம். அருமை. மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.